தரிகாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் பிரம்மாவை நோக்கி பல ஆண்டு காலமா தவம் இருந்து வரம் ஒண்ணு வாங்கினான். அது என்னன்னா, உலகத்துல ஆண்முகத்தையே பார்க்காம பதினாறு வயது நிரம்பிய கன்னி பெண்ணால எனக்கு அழிவு ஏற்படும் வகையில வரம் தரணும்னு கேட்டான். பிரம்மாவும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு தரிகாசுரனும் உலகத்துல உள்ளவர்கள் என்னையே வணங்கணும், சிவனை வணங்கக்கூடாது, அனைவரையும் கொடுமைப்படுத்தினான். இத பார்த்த தேவர்கள் எல்லாரும் சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா இவங்களை வணங்கி முறையிட்டாங்க. மகாவிஷ்ணுவும் தேவர்களை பார்த்து தர்காசுரனை அழிக்க யாராலையும் முடியாது, ஆண்முகத்தை பார்க்காம பதினாறு வயது நிறைந்த கன்னி பெண் ஒருவரால தான் அசுரனை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்வதி அழைச்சு, நீ குழந்தையே குறிஞ்சி காட்டுல ஆண்வாடையே இல்லாம இருக்கிற பிரம்மராசாசி அவங்களுடைய வளர்ப்பு குழந்தையா பதினாறு வருடங்கள் வளர்ந்து வா. பதினாறு வருடங்கள் கழித்து தேவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சிவனை அழைத்து இரவு பன்னெண்டு மணிக்கு சிவபார்வதி திருமணம் நடத்தி வச்சுடுறதா சொன்னாங்க. அதை பார்த்த நாரதர், அரக்கன் தர்காசுரனும் சென்று உலகத்திலேயே அழிக்க உன்னை அழிக்க வந்த பெண் குறிஞ்சி நாட்டுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டாரு. சிவனுக்கு திருமணம் செய்ய தேவர்கள் அனைவரும் போய்கிட்டு இருக்கும் போது, சிவனுக்கு திருமணமா, அதற்கு முன் நான் அந்த பொண்ணை பார்த்து சிறை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். குறிஞ்சி மலை காட்டுல பார்வதி பதினாறு ஆண்டுகள் இருந்தாங்க. சிவனும் தேவர்களும் தன்னை திருமணம் செய்து கொள்ள வருவாங்க அப்படின்னு சந்தோஷமா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா பெண்ணை சிறை எடுக்க வந்த தர்காசுரன் பெண்ணுடைய அழகை பார்த்து இந்த மாதிரி அழகுடைய பெண்ணை எங்கேயும் பார்த்ததில்ல அப்படின்னு அவங்கள நெருங்கி வந்தான். பார்வதியும் தர்காசுரனை பார்த்து, நீ வாங்கி வந்த வரத்தை நினைச்சு பார் அப்படின்னு சொல்லி ரத்த காட்டேரியா மாறின பார்வதி தேவி தர்காசுரனை கொன்று அவனுடைய மண்டையோட தன்னோட கழுத்துல மாலையா போட்டுக்கிட்டாங்க. அசுரனை கொன்ற பிறகு கூட ஆக்ரோஷம் அடங்காத காளி தேவி விஸ்வரூபம் எடுத்திருந்தாங்க. இதனால பூமி தாங்காம பூமாதேவி பூமியை விட்டு வெளியில வந்தாங்க. அத பார்த்த நாகசக்தி பூமாதேவிக்கு கொடையா மாறி ஓம்காளியா நின்ற அம்மனை ஆராதனை செய்தாங்க. தேவர்களும் அன்னைய போற்றி பூஜைகள்லாம் செஞ்சாங்க. காளியும் தன்னுடைய நெற்றிக்கண்ண சிவனுக்கு கொடுத்து சாந்தமா காட்சி அளிச்சாங்க.